உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் கிருஷ்ணவேணி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தன்னுடைய அம்மாவுக்கு அண்ணன்மார்கள் 4 பேர் சேர்ந்து சாப்பாடு போடாமல் அவஸ்தைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக அந்த பெண் வந்து அந்த ஊரார் மத்தியில் அத்தனை அண்ணன்களுக்கும் புத்தி வர மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்க. அதாவது ஒரு பெண்மணி தனக்கு பிறந்த 4 ஆண் குழந்தைகள் மீது அளவு கடந்த பாசம் வச்சுருக்காங்க. ஆனால் முதல் தாரத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைய ஆரம்பத்திலிருந்து அந்த வீட்டில் சம்பளம் வாங்காத வேலைக்காரி போல தான் பயன்படுத்தி வராங்க. இருந்தாலும் அந்த பெண் குழந்தைய ஏனோ தானோ வளர்த்து ஒரு இடத்துல கட்டி கொடுக்குறாங்க. இப்போது தனக்கு பிறந்த 4 ஆண் குழந்தைகளை எப்படி வந்து அவங்க அன்பாக பார்த்துக்கிட்டாங்களோ, ஆனால் அந்த 4 ஆண் பிள்ளைகளும் வளர்ந்து அந்த பெண்ணுக்கு சாப்பாடு போடாமல் கஷ்டப்படுத்துகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த முதல் தாரத்து பெண் வந்து நேரடியாக தன் அண்ணங்கிட்ட சண்டை போடுறாங்க. எதுக்காக எங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லும் பொழுது, உன்னை போயிட்டு நான் கஷ்டப்படுத்திட்டேனே, உன்னை போயிட்டு முதல் தாரத்து புள்ளன்னு சொல்லி நான் ஏடாகூடமாக வளர்த்துட்டேன், உன்னை பாசம் காட்டாமல் வளர்த்துட்டேன், என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி ஒரு தாய் வந்து பெற்ற பிள்ளையோட, அதாவது வளர்த்த பிள்ளையோட காலில் விழுந்த சம்பவம் தான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா உண்மையாலுமே அந்த வளர்ப்பு பிள்ளையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவீங்க. தனக்கு பிறந்த பிள்ளைகள் தான் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்காம, தன்னை அன்பு காட்டி வளர்த்த பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவங்களும் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சுக்குவீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய பேரு கிருஷ்ணவேணி. நான் என் கணவருக்கு 2ஆம் தாரம். அவரின் மூத்த தாரம் உடம்பு சரியில்லாமல் இறந்து போக என் 18 வயசுல என் கணவரை திருமணம் செய்து கொண்டு இங்கே வந்து 40 வருடங்கள் ஆகிவிட்டது. எனக்கு பிறந்தது 4 ஆண் பிள்ளைகள். என் கணவரின் மூத்த தாரத்திற்கு ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் பிறந்துச்சு. இன்றோடு என் கணவர் இறந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. வயோதிகம் காரணமாக என் கணவர் இறந்து விட்டார். என் கணவர் இறந்த வரைக்கும் என்னை ராணி மாதிரி தான் வச்சிருந்தாரு. நான் எங்க போனாலும் அவர் இல்லாமல் போக மாட்டேன். என்னை ஒரு குழந்தை போல தான் பார்த்துக்கிட்டாரு. அதுவும் கடைசி காலத்துல ஒரு 10 வருடங்களுக்கு மேல நாங்கள் 2 பேரும் மட்டுமே தனியா வாழ்ந்துட்டு வந்தோம். எங்கள் வீட்டில் எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் என் கணவர் தான் முன்னின்று நடத்துவார். அவரோடு நிற்கும் பொழுது எனக்கு கர்வமாக இருக்கும். எனக்கு வெளி உலகமே தெரியாது. என் தேவைகளை நான் அறியும் முன்பே என் கணவர் நிறைவேற்றி விடுவார். இது நாள் வரைக்கும் என்னை ஒரு சுடுசொல் கூட சொன்னதில்லை. அவர் சொல்லும் அளவுக்கு நான் நடந்து கொண்டதும் இல்லை. எனக்கு எல்லாமுமாக இருந்தவர் இன்று என்னை விட்டு போய்விட்டார். என்னை சுற்றி என் பிள்ளைகள் மற்ற சொந்த பந்தங்கள் இருந்தாலும் நான் தனியாக இருப்பது போல்தான் உணர்கிறேன். இனி எல்லா விஷயங்களிலும் நான் ஒதுக்கப்படுவேன். அந்த கொடுமையை நினைத்தாலே எனக்கு வலிக்கிறது. ஆனால் அதைவிட மிகப்பெரிய கொடுமை இன்று என் வீட்டில் நடக்கிறது. என் கணவர் இருந்தவரை அவரோடு தனியாக வாழ்ந்த நான் இன்று தனிமரமானதால் யாரோடு சென்று வாழப்போகிறேன் என்று தெரியவில்லை. உன்னோடு வைத்துக்கொள், உன்னோடு வைத்துக்கொள் என்று என் மகன்கள் 4 பேரும் வெளியே அடித்துக் கொள்கிறார்கள், போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். அதை கண்டுதான் என் நெஞ்சம் இன்று ரணமாகி கிடக்கிறது. அவர்கள் அப்பா இருக்கும் வரை அவரின் குரல் மட்டுமே இங்கு கணீர் கணீர் என்று ஒலிக்கும். ஆனால் அவர் இறந்து போன பின்பு ஆளாளுக்கு நாட்டாமை பண்ணுகிறார்கள். அவர் இருக்கும் போதே அவர் சேர்த்து வைத்த சொத்துகள் அனைத்தையும் தன் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுத்து விட்டார்.
என் கடைசி காலத்துக்கு தேவைப்படும் என்று கொஞ்சம் பணத்தை என் பெயரில் வங்கியில் போட்டு வைத்துள்ளார். என் பெயரில் பணம் போடும்போது கூட எனக்கு எதுக்குங்க இவ்வளவு பணம், நம்ம பிள்ளைங்க தான் இருக்காங்க என்றேன். ஆனால் அவரோ, உனக்கு ஒன்றும் தெரியாது, தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதானே, நான் உனக்கு முன்னாடி போயிட்டா இந்த பணம் உனக்கு தேவைப்படும் என்று சொல்வார். அப்படி சொல்லாதீங்க, நான் உங்களுக்கு முன்னாடியே சுமங்கலியா போயிடணும் என்பேன். ஆனால் அவர் கடைசி காலம் நெருங்க நெருங்க அவரை பார்த்து கொள்வதற்காகவாவது நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். என் பிள்ளைகளின் குணத்தை முன்பே அறிந்து கொண்டதால் தான் என்னவோ என் கணவர் என் பெயரில் கொஞ்சம் பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்துள்ளார். என் பெயரில் பணம் இருந்தாலும் என் முதுமை காரணமாக என் பிள்ளைகளுக்கு என்னை பார்த்து கொள்ள மனமில்லை. இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது என்னிடம் பிள்ளை பிள்ளை என்று உருகி உருகி பாயாது என்பார். அவர் ஏதோ புரியாமல் சொல்கிறார் என்று விட்டுவிடுவேன். ஆனால் இப்பொழுதுதான் அவர் எல்லாம் என் நல்லதுக்குத்தான் சொன்னார் என்று எனக்கு புரிகிறது. எப்படியெல்லாம் பாசம் கொட்டி வளர்த்த பிள்ளைகள் இன்று என்னை பார்த்து கொள்ள தயங்கி நிற்கிறார்கள். இதுதான் இன்றைய வயதானவர்கள் நிலை போல. எத்தனை சொந்தம் இருந்தாலும் கணவர் என்ற சொந்தம் இல்லாவிட்டால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது. அது 20 வயதாக இருந்தாலும் சரி, 60 வயதாக இருந்தாலும் சரி, எல்லா பெண்களுக்கும் ஒரே நிலைதான். விருப்பமில்லாமல் என் பிள்ளைகள் வீட்டில் தங்க எனக்கு மனமில்லை. ஆகவே நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இருக்கவே இருக்கு முதியோர் இல்லம். என் கணவர் எனக்காக சேர்த்து வைத்த பணத்தில் வரும் வட்டியை வைத்து அங்கே போய் இருக்கப் போகிறேன். என்னை போல ஆதரவற்றவர்களுக்கு அதுதானே சரியான இடமாக இருக்கும். அங்கு போனால் நிச்சயம் என் வயதுடைய மனிதர்களின் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். அதுவே எனக்கு கடைசி காலத்திற்கு போதும். என் கணவரோட நினைவுகளோடு என் கடைசி காலத்தை கடந்து விடுவேன். இனியும் என் பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்காக சண்டை போட வேண்டாம். என் முடிவை நான் சொல்லப் போகிறேன். என்னுடைய முடிவை என் மகன்களிடம் சொல்ல போகும் பொழுது எனக்காக ஒரு குரல் கேட்டது. என்னுடைய அம்மாவை நான் கடைசி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். எனக்கு அப்பா சேர்த்து வச்ச சொத்தும் அம்மா பேர்ல பேங்க்ல போட்ட சொத்தும் எனக்கு தேவையில்லை என்று ஒரு குரல் கேட்டது. அதை சொன்னது வேறு யாரும் இல்லை, என்னுடைய மூத்த தாரத்தின் மகள்தான். ஆமாம், என்னுடைய மூத்த தாரத்து பெண். நான் திருமணமாகி வரும் பொழுது அவளுக்கு 6 வயசு இருக்கும். அவள் என்னை அம்மாவாகத்தான் பார்த்தாள். இன்றும் அப்படித்தான் பார்க்கிறாள். நானும் ஆரம்பத்தில் அவளை என் பெண்ணாகத்தான் நினைத்தேன். ஆனால் எனக்கென்று பிள்ளைகள் வந்த பின்னே அவளை சற்று ஒதுக்கி வைத்தேன். ஆனாலும் அவள் மாறாத அன்போடு தான் இருந்தாள். நான் என்ன சொன்னாலும் தட்டாமல் செய்வாள். அவள் நன்கு படிக்கக்கூடியவள். ஆனால் என் வீட்டு வேலைக்கு எனக்கு உதவிக்கு ஆளு தேவைப்படும் என்று அவளை பள்ளி படிப்போடு நிறுத்திவிட்டேன். ஆனாலும் என்னை ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவில்லை என் மகள். அவளை பெருசா வசதியான வீட்டுல கூட நான் கட்டி கொடுக்கல. நகையும் அவளுக்கு அதிகமா போடல. இன்று வரை அவள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாள். ஆனாலும் என் மீது அவளுக்கு கொஞ்சம் கூட கோபமில்லை. மாறாக அம்மா என்று அன்பை பொழிகிறாள். இத்தனை கஷ்டத்திலும் எங்களை பார்க்க ஊருக்கு வந்து விட்டால் எனக்கும் அவள் அப்பாவுக்கும் பிடித்ததை வாங்கி வருவாள். வருடம் தவறாமல் புடவை எடுத்துக் கொடுப்பாள் என் மகள். நாளாக நாளாகத்தான் எனக்கு அவள் உண்மையான அன்பு புரிந்தது. ஆனாலும் என் பிள்ளைகளா அவளா என்றால் என் பிள்ளைகளுக்கே முன்னுரிமை கொடுப்பேன். ஏனென்றால் பெத்த மனம் அல்லவா, அது தெரிந்தும் என் மீது அன்பு காட்டுவாள். அதுவே அவளது இயல்பான குணம். இப்படி அவளுக்கு என்று எதுவுமே பண்ணாத என்னை அவள் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வதை என்னால் நம்ப முடியவில்லை. எப்படி என் பிள்ளைகள் என்னை பார்க்க மறுக்கிறார்கள் என்று என்னால் நம்ப முடியவில்லையோ, என் மகள் என்னை பார்க்கிறாள் என்று சொல்வதையும் என்னால் நம்ப முடியவில்லை.
அந்த அளவுக்கு என் மூத்த தாரத்து பெண்ணை நான் பல இடங்களில் ஒதுக்கியே வைத்தேன். இன்று நான் ஒதுக்கப்படும் பொழுதே அவள் வலியை நான் உணர்கிறேன். நிச்சயம் அவளிடம் என் மனதில் உள்ளதை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இதோ என் மகள் வந்து விட்டாள். அம்மா, நீங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சாயங்காலம் ரயிலுக்கு கிளம்பணும். இந்த வீட்டுல இருக்கும் சாமான்கள் எல்லாம் தம்பிகளை பிரிச்சு எடுத்துக்க சொல்லிட்டேன். அப்பா ஞாபகமா உங்களுக்கு எது வேணும்னா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னோடு வந்து இருக்க விருப்பம் தானேம்மா? நான் உங்களுக்கு கேட்காம முடிவு எடுத்துட்டேன். என்னை மன்னிச்சுக்குங்க. உங்களுக்காக தம்பிகள் போடு சண்டை என்னால் பார்க்க முடியலம்மா. அதான் நானாவே முடிவு எடுத்துட்டேன். நீங்க ஏதும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் நிஜமாவே உங்களை நல்லா பார்த்துக்குவேன் என்று என் மகள் சொன்னாள். நான் ஏதும் நினைக்கலம்மா. நீ என்ன நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா? சொல்லுங்கம்மா என்றாள். நான் சின்ன வயசுல இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கிட்டதில்ல. அம்மா ஸ்தானத்திலிருந்து உனக்கு எதுவுமே நான் அதிகமா செஞ்சதில்லை. ஆனா என் மேல ஏன் இவ்வளவு அன்பா இருக்க என்று நான் கேட்டேன். இது என்னம்மா கேள்வி? நீங்க என்னுடைய அம்மா அம்மா. ஒரு அம்மா பிள்ளைக்கு எல்லாம் செஞ்சாதான் அந்த பிள்ளை பாசம் காட்டணுமா என்ன என்று என் மகள் சொன்னாள். அப்படிலாம் இல்லம்மா, நான் உன்னை ஒன்றும் பெத்த அம்மா இல்லையே, வளர்த்தவள் தானே என்று நான் சொன்னேன். பெற்றால் மட்டும்தான் அம்மாவா? வளர்த்தாலும் அம்மாதாம்மா. என்னை பெற்ற மகராசி இந்த மண்ணுலகம் விட்டு போன பின்பு உங்ககிட்ட தானே நான் பாசத்தை எதிர்பார்த்தேன், உங்ககிட்ட தானே பாசத்தை உணர்ந்தேன் என்று என் மகள் சொல்லும் பொழுது என் கண்ணில் கண்ணீர் பெருக்கோடியது. ஆனா நான் உன்னை சொந்த பொண்ணா நினைக்காம போயிட்டேனாமா என்று நான் மறுபடியும் சொன்னேன். அதனால என்னம்மா, இந்த வீட்டுக்கு நீங்க வந்ததிலிருந்து என்னை உங்க மக மாதிரி தான் பாத்தீங்க. தம்பி பிறக்கிற வரைக்கும் நீங்க என்கிட்ட பாசமா தான் இருந்தீங்க. அப்புறம் உங்களுக்குன்னு பிள்ளைங்க வரவும் அவங்கள என்னை விட அன்பா பாத்துக்கிட்டீங்க. ஆனாலும் என்னை ஒன்றும் வீட்டை விட்டு விரட்டலையே. எனக்கு செய்ய வேண்டிய கடமையை எல்லாத்தையும் சரியா செஞ்சீங்க. எனக்காக அப்பா எது செஞ்சாலும் தடுக்காம இருந்தீங்க. அதுவே எனக்கு போதுமா. அது மட்டும் இல்லம்மா, ஒதுக்கத்தின் வலியை உணர்ந்த எனக்கு உங்களை உங்க பிள்ளைங்க ஒதுக்குற வழியை புரிஞ்சிக்க முடியும். என்னை போல நீங்களும் அந்த வழியை அனுபவிக்க என் மனசு இடம் கொடுக்கலாமா. அதனாலதான் உங்களை என்னோடு அழைச்சிக்கிட்டு போறோமா என்று சொல்லிவிட்டு என் மகள் நான் இங்கிருந்து கிளம்புறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்ய போனாள். என் மகளுக்கு இதுவரை ஒதுக்கத்தின் வழியை கொடுத்த நானே இனி ஒட்டுமொத்த அன்பையும் என் உயிர் உள்ளவரை கொடுக்கப் போகிறேன். இங்கிருந்து கிளம்பும் பொழுது என்னை பார்த்துக் கொள்ள என் மூத்த மகள் உள்ளாள் என்று அனைவரிடமும் பெருமையாக சொல்லப் போகிறேன் என்று ஒரு தாய் அவர்கள் தன்னுடைய 4 பிள்ளைகளை பெற்றோம் தன் பிள்ளைகள் என்று தன்னை பார்க்க தயங்குறாங்க. ஆனா நான் யாரை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சனோ அந்த மூத்த தாரத்து பொண்ணு தான் என்னை இப்ப தாயா நினைச்சு என்னை கூட்டிட்டு போய் வாழ வைக்க போறா. இந்த காலத்துல ஆண் பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க தான் பெத்த பிள்ளைங்க வளர்த்த பிள்ளைங்கன்னு சொல்லி பார்க்காம எல்லோரிடமும் அன்பா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கடைசி காலத்துல அவங்க நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொல்லி இந்த தாய் அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய மனக்குமுறலை அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த தாய் செய்தது தவறா இருந்தாலும் இப்ப அந்த தாய் தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்திருக்காங்க.
இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற நிகழ்ச்சியான சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.